அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وإنك لعلى خلق عظيم. صدق الله العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: البر حسن الخلق والإثم ما حاك في صدرك وكرهت أن يطلع عليه الناس، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலக தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழிவந்த சத்திய தோழர்கள் மீதும், தாபீன்கள், தபா தாபீன்கள், குறிப்பாக இந்த உம்மத்தினர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. கண்ணியமானவர்களே, பொதுவாக இந்த உலக வாழ்க்கையில் நாம் எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, எப்படி வாழ்ந்தால் இறை நெருக்கத்தை பெற முடியும், எப்படி வாழ்ந்தால் இறை பொருத்தத்தை அடைய முடியும் என்கிற எல்லா விதமான விஷயத்தையும் பற்றி சிந்திப்பது மிக மிக நல்லது. ஒரு சில இடங்களில், ஒரு சில நேரங்களில் நம்முடைய நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹ்விடத்தில் முக்கியத்துவமாக ஆகுவதற்கு நம்முடைய நல்ல குணமும் மிக முக்கியமானது. நம்முடைய நற்குணங்களை வைத்து, நற்செயல்பாடுகளை வைத்து, நம்முடைய நம்முடைய நடத்தைகளை வைத்து அல்லாஹ்விடத்தில் நம்முடைய அமல்கள் அங்கீகரிக்கப்படுவதும் இதுவும் ஒரு காரணம் என்பதை யாரும் மறந்துடக்கூடாது. அன்பானவர்களே, நற்குணத்தை பற்றி நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் மிக அழகாக, தெளிவாக, ஆழமாக நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, வைன்னக லஅலா ஹுலுகின் அலீம், நிச்சயமாக நபியை நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் கூறுவான். இன்னமா புஇஸ்து லியுத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், இந்த உலகத்திற்கு நான் அனுப்பப்பட்டதெல்லாம் நற்குணங்களை சங்கைப்படுத்துவதற்காக. அப்ப நற்குணம் அப்படின்னு என்று சொன்னாலே அது நபீன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டும்தான் சேரும். அவர்கள்தான் அவர் அதற்கு மிகவும் தகுதியானவர்கள். அதனால தான் நற்குணத்தின் மீது மகத்தான நற்குணம் அப்படின்னு அது மீது நீங்கள் இருக்கிறீங்க என்று அல்லாஹ் சொல்கிறான் அப்படின்னா, அப்போ அவரிடத்தில் இருந்த அந்த நற்குணத்தை பற்றி நாம் என்னவென்று சொல்வது?
மற்றொரு ஹதீஸில் அல் பிர்ரு ஹுஸ்னுல் ஹுல்க் அப்படின்வாங்க. நற்காரியம் என்பது நற்குணமாகும். வல் இஸ்மு மா ஹாக்க ஃபி சதுரிக்க வ கரிஹித ஐ யத்தலி அலைஹி நாஸ். பாவம் என்பது உங்கள் உள்ளம் குறுக்குறுக்கும் மக்கள் மற்றும் மக்கள் வெறுக்கும் உங்களுடைய மக் அதாவது உள்ளம் குறுக்குறுக்கும் மக்கள் அதை தெரிந்து கொள்வதற்கு உங்களுடைய உள்ளம் வெறுக்கும் நற் காரியத்திற்கு சொல்லப்படும் என்பதாக ஒரு ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். மக்கள் தெரிந்து கொள்ள நினைப்பார்கள், ஆனால் அந்த விஷயம் நம்முடைய உள்ளத்தை என்ன செய்யும்? ஒரு விதமான வருடலோ, ஒரு விதமான உறுத்தலோ, ஒரு விதமான குறுக்கம் ஏற்படும் என்பதைத்தான் இந்த ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருவாங்க. ஆக இந்த உலகத்தில் நம்முடைய நல்ல செயல்பாடுகள் உருவாக வேண்டும் என்று சொன்னால் முதலில் நற்குணம் முக்கியமானது. நற்குணம் இருந்தால்தான் நற்செயல்களும் நற்காரியங்களும் அதிகமாகும். நற்குணமே இல்லை அப்படின்னு சொன்னால் அப்போ நல்ல நல்ல செயல்பாடுகள் எப்படி உருவாகும்? சிந்திக்க வேண்டும் சகோதரர்களே, சிந்திக்க வேண்டும். இன்னைக்கு உலகத்தில் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துக்கலாம் அப்படிங்கிறது ஒரு கணம் இருந்தாலும் இப்படி வாழ்ந்தாதான் இறை நெருக்கத்தை பெற முடியும் என்பது குர்ஆன் ஹதீஸ் நமக்கு சொல்லித்தரக்கூடிய மிகப்பெரிய பாடம். ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ் நற்குணத்தோடு நற்செயல்களை அதிகமாக செய்வதோடு நற்குணத்தோடு நடந்து கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.